ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதாவது இந்த தேசிய வேளாண்மை நிறுவனத்தில் வந்து உங்களுக்கு வேலை, அதாவது 2025க்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு அப்படின்றத வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதோட Official notification தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், ஓகேவா? ஸோ பாருங்கள், அவங்க வந்து 12th படித்தவங்களுக்கு தேசிய நிறுவனத்தில் வந்து வேலை 2025 மூலம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது யங் ப்ரொஃபஷ்னல், அப்புறம் லேப்ரேட்டரி அட்டெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விதமான பணிகளை அவங்க வந்து அறிவிச்சிருக்காங்க, ஓகேவா? ஸோ அந்த நிறுவனத்தோட பேர் பாருங்கள், ஐகேர், அதாவது ICAR, National Institute of Secondary Agriculture, ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் தான், okay. Young professional YP 1, okay. Young professional 1 அப்படின்னா அந்த காலி பணியிடங்களுக்கான சேலரி பார்த்திங்க அப்படின்னா 30,000, ஓகேவா? உங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே இந்த 30,000 உங்களுக்கு சேலரியாக கொடுத்துருவாங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா degree graduate agriculture with specialisation in agriculture economics, agriculture extension அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த தகுதியை அடிப்படையாக வச்சுருக்கிறவங்க நீங்கள் இந்த வேலைக்கு தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ நீங்கள் நான் அக்ரிகல்ச்சர் முடிச்சிருக்கேன், உங்கள் கேட்ட தகுதிகள் எல்லாமே எனக்கு இருக்குது, நான் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதையுமே நான் ஒன் பை ஒன்னாக வீடியோவில் சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், ஓகேவா? நெக்ஸ்ட்டு அதே இது பார்த்திங்க அப்படின்னா யங் ப்ரொஃபஷ்னல் 1 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்குமே சேலரி 30,000 தான் சொல்லியிருக்காங்க. மந்த்லி ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு அந்த சேலரி இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஆனால் இதுக்கு குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா BTech degree program with 4 years in agriculture engineering from recognised university institution அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, ஓகேவா? ஸோ அதாவது பிடெக் டிகிரி ப்ரோக்ராம் வந்து வித்தின் நீங்கள் 4 இயர்ஸ் அக்ரிகல்ச்சர் இன்ஜினியரிங் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தில் நீங்கள் இந்த கோர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இதுக்கு தாராளமாக எலிஜிபிள் அப்படின்றத வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா லேபரேட்டரி அட்டன், அதாவது இதுக்கான காலி பணியிடங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒன்று தான் கொடுத்துருக்காங்க. சேலரி பார்த்தீங்க அப்படின்னா 15,000, ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு 15,000 இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அது போக நீங்கள் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 12th standard நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த வேலைக்கு நீங்கள் எலிஜிபிள். அதுவும் இல்லாமல் சயின்ஸ் பேக்ரவுண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் வந்து 11th 12th science group எடுத்து படிச்சிருந்தீங்க அப்படின்னா இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான ஏஜ் லிமிட் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா கவர்மெண்ட் எக்ஸாம், கவர்மெண்ட் வேலைகளுக்குமே அவங்க வந்து கொடுத்துருக்க அதே ஏஜ் ரிலாக்ஸேஷன் தான், ஓகேவா? இதில் வந்து எந்த விதமான மாற்றங்களும் கிடையாது, ஓகே. இதுக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் வந்து ஃபில் பண்ண அந்த அப்ளிகேஷனை நீங்கள் வந்து பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணணும். அதை ஸ்கேன் பண்ணி பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி, அதுபோக உங்களுடைய ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே ஸ்கேன் பண்ணி அந்த அப்ளிகேஷனோட பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி அவங்க கொடுத்துருக்குற அந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் சென்ட் பண்ணணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ அதையுமே வந்துட்டு நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் அந்த மெயில் ஐடியோட லிங்க்கும் நான் கீழே கொடுத்துருக்கேன். அந்த மெயில் ஐடியும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம், ஓகேவா? ஸோ இதுக்கான இன்டர்வியூ டேட்டு பார்த்தீங்க அப்படின்னா, இன்டர்வியூ டேட் வந்து ஒவ்வொரு பணிகளுக்கும் ஒவ்வொரு மாதிரியான டேட்ஸை வந்து அவங்க கொடுத்துருக்காங்க, ஓகேவா? ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு நாள், அதாவது இப்போ ஒரு போஸ்டிங்க்கு இன்றைக்கி இன்டர்வியூ நடக்குது அப்படின்னா அடுத்த போஸ்டிங் வந்து நாளைக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து டேட் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு இன்டர்வியூ டேட் வந்து மாறுபடும், ஓகேவா? ஸோ டைம் வந்து பேசிக்காக ஷார்ப்பாக காலையில் 10 மணிக்கு நீங்கள் வந்து இன்டர்வியூ நடக்க போகிற அந்த இடத்துல இருந்தீங்க அப்படின்னா போதும். இன்டர்வியூ எங்கே நடக்க போகுது அப்படின்ற டீட்டெயில்ஸும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் டைப் பண்ணியிருக்கேன். ஸோ அதை பார்த்துக்கோங்க. இப்போவும் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயுமே இன்டர்வியூ வந்து எந்த டேட்டில் நடக்க போகுது, எந்த டேட்டில் நடக்க போகுது, எப்போ எந்த டைமில் நடக்க போகுது, எந்த அட்ரஸில் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுமே இதில் இருக்குது, ஓகேவா? ஸோ அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டும் 3/1/2025 அப்படின்றத வந்து தெளிவாக எல்லாருமே தெரிஞ்சுக்கோங்க. எப்படி செலக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்றதையும் வந்து நான் ஆல்ரெடி போன வீடியோலேயே சொல்லியிருந்தேன், ஓகேவா? இப்போவும் ஒருக்கா சொல்லிடுறேன். அதாவது ஷார்ட் லிஸ்ட்டு ப்ளஸ் இன்டர்வியூ அந்த மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஃபீஸ் வந்து உங்களுக்கு எதுவுமே கிடையாது, ஓகேவா? ஸோ ஃபீஸ் எதுவுமே கிடையாது. அதுபோக உங்களுக்கு Official notification link, அப்புறம் Official website லிங்க்கும் நான் கீழே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ஓகேவா? ஸோ அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே, ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம தொடர்ந்து போடக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் கிடைக்கும். ஓகே, thank you for வாட்சிங்.